எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் instant sambar podi தாங்க பண்ண போகிறேன். இந்த பொடி வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் சாம்பாரை ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. பேச்சுலர்ஸ்க்கு, ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் ஒரு தடவை இதை ஸ்பெண்ட் பண்ணி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா வெளியவே 3 மாதம் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் 6 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவு துவரம் பருப்பு சேர்க்குறேங்க. துவரம் பருப்பு நல்லா பொன்னிறமாக வரணுங்க. ஆனால் தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு, கமகமன் வாசனை வருது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பருப்பு அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவு மல்லி விதை சேர்த்துக்கலாம். தனியா நல்லா வறுக்கணுங்க. நம்ம தொட்டு பார்த்தா சுருக்குன்னு கை சுடணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. மல்லி விதையும் துவரம் பருப்பு கூடயே சேர்த்துடலாங்க. அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு மூணுத்தையும் சேர்த்துட்டு இதையும் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது பாதி வறுந்ததும் இது கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். வெந்தயம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டா சாம்பார் கசந்துரும். ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். இதையும் துவரம்பருப்பு மல்லி விதை கூட சேர்த்துடலாங்க. துவரம்பருப்பு எடுத்த கப்பில் பாதி அளவு கருவேப்பிலை சேர்க்கலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணுங்க. கையில் எடுத்து பார்த்தா அப்பளம் மாதிரி நொறுங்கணுங்க. இதையும் நம்ம ஏற்கனவே வச்சிருக்க பொருட்கள் கூட சேர்த்துடலாம். 10 வரமிளகாய் ரெண்டாக உடச்சி சேர்க்குறேங்க. இது நம்ம எடுத்த துவரம்பருப்பு அளவுக்கு சரியாக இருக்கும். நான் பருப்பு அளந்த கப்பு 1/3 ரேஷியோ இருக்கும். எம்எல்ல 80 எம்எல்னு போட்டிருக்கோம். அதில் தான் நான் எல்லாத்தையும் மெஷர் பண்ணியிருக்கேன். வரமிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் தட்டில் சேர்த்துடலாம். புளி நல்லா க்ளீன் பண்ணி நாரெல்லாம் எடுத்துட்டு வச்சுக்கலாம். இதை ஒரு கப்பில் கொஞ்சம் குறைச்சலாக எடுத்துக்கிறேன். கொஞ்சம் புளி அதிகமாக புளிப்பாக சாப்பிட்றவன்றவங்க நீங்கள் ஒரு கப் புளியே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். புளி நல்லா வறுபட்டுடுச்சு. இதை பாத்திரத்தில் அப்படியே விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்சிருக்க பொருள்லாம் நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மெத்துன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க பவுடரில் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்க புளியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் அரைச்சிக்கலாம். மிக்சியில் சேர்த்து அரைக்கிறதுனால சூடாக இருக்கும். இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா பொடி வருங்க. 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியவே வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு 6 மாதம் வரைக்கும் இந்த பொடி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பொடி வச்சு உங்களுக்கு நான் இப்போ சாம்பார் செய்து காட்டுறேங்க. ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிடலாம். நல்லா கரைச்சதும் இன்னொரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த கலந்ததை அப்படியே வச்சுட்டு இப்போ தாளிப்புக்கு ஒரு பாத்திரம் ஸ்டவ்ல வச்சிடலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். 5 சாம்பார் வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 1 கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய், 5 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
உங்ககிட்ட இருக்கிற எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க சாம்பாரில். இப்போ நான் காய் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறேன். நம்ம கலந்து வச்சிருக்கோம்ல அந்த பருப்பு பொடியை கரண்டி போட்டு ஒரு தடவை கலந்துட்டு அதை இதில் சேர்த்துடலாம். உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால நான் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். காய் இந்த பருப்பு தண்ணியிலேயே வேகட்டும். காய் நல்லா வெந்து சாம்பார் ரெடியாக எனக்கு சரியாக 10 நிமிஷம் தாங்க ஆச்சு. சூப்பராக கம கமன் சாம்பார் ரெடிங்க. மேலே கொத்தமல்லி தூவி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.